மார்னிங் டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ, நம்ம ஸ்டைலில் பீக்கங்காய் சட்னி எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: பீக்கங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாமே எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவு ஆல்ரெடி முன்னாடி நான் எடுத்து வச்சுட்டேன். கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு உளுந்தையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி நம்ம பீக்கங்காயில் வந்து பொரியல் பண்ணியிருப்போம், கூட்டு பண்ணியிருப்போம், சாம்பார் பண்ணியிருப்போம். யாரும் சட்னி பண்ணியிருக்க மாட்டோம். ஃபஸ்ட் டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பும் உளுந்தும் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்து, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சுருக்க சிறுஞ்சீரகமும் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து சீரகம்லாம் அந்த எண்ணெயில் பொரிஞ்சால் தான் ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் நம்ம கல கரண்டி வச்சு கிளறி விடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்தாலும் இனிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த சைஸே போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஒரு பத்து அளவு சின்ன வெங்காயம் அதையும் நல்லா சேர்த்து கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாமே நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மூணு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. மூணு பல் பூண்டு எடுத்ததுக்கப்புறம் பொதுவாகவே பீக்கங்காயில் தோல், பீக்கங்காய் தோலில் கூட சட்னி செய்கிறாங்க. ஆனால் நான் பீக்கங்காய் தோலில் சட்னி செய்யலை. நம்ம பீக்கங்காய் தோலை கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டாக நீ நீவிட்டு நார்மலாக பீக்கங்காயை கட் பண்ணி தான் நம்ம சேர்த்துருக்கோம். உரப்புக்காக நான் ஒரு ஆறு பல் ஆறு சாரி ஆறு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உரப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா உரப்பு கொஞ்சம் இன்னும் கூட எடுத்துக்கோங்க பட்டை மிளகா. நாங்கள் வந்து நார்மலாக சாப்பிடுவோம், அதனால் ஆறு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கிள நல்லா வந்து தக்காளி வந்து புளிப்புத்தன்மையெல்லாம் வந்து நம்ம வதங்க வதங்க தான் எல்லா ஃப்ளேவர்லேயும் வந்து சேரும். அப்போ ஒரு சின்ன சைஸ் வந்து புளி அதையும் நல்லா எடுத்து வத கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் நான் வந்து பீக்கங்காயை வந்து தோல் வந்து ஃபுல்லாக சீவாமல் பாதியை சீவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில், ஏன்னா ரொம்ப பெருசாக போட்டாலும் வதங்காது. அதனால் சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் வதங்கும் பீக்கங்காய். பீக்கங்காய் நல்லா உள்ளே சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும் பீக்கங்காய். நம்ம ஆல்ரெடி தக்காளி இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால வந்து அடி பிடிக்கும், பாத்திரம் வந்து அடி பிடிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஏன்னா அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க அந்த தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லா ஃப்ளேவரும் அந்த பீக்கங்காயில் மிக்ஸ் ஆகும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். நல்லா கொழைய வேகணும். பீக்கங்காய் வந்து கொழைய வெந்தால் தான் வந்து மிக்சி ஜாரில் அடிபடும் போது நம்மளுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வேறு தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கிரைண்ட் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தோம்னா சுவையான பீக்கங்காய் சட்னி ரெடி.
நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இதுதான் வைப்போம். ஃபஸ்ட் டைம் பீக்கங்காய் சட்னி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. பீக்கங்காயில் ப்ரோட்டீன்ஸ்லாம் அதிகம் இருக்கிறதுனால வந்து குழந்தைகளுக்கு வந்து முழுசாக பொரியல் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அரைச்சி முடிச்சு தாளிப்புக்காக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்து, உங்களுக்கு உரப்பு பத்தலை அப்படின்னு நீங்கள் தாளிக்கும் போது பட்டை மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பட்டை மிளகாய் எங்களுக்கு இருக்கிறதுனால, உரப்பு கரெக்டாக இருக்கிறதுனால பட்டை மிளகா சேர்க்கலை. தாளித்து சேர்த்தோம்னா சுவையான நம்ம ஸ்டைலில் பீக்கங்காய் சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். மஸ்ட்டு ட்ரை, சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய் மக்களே. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.